அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, உடனே தமிழா பிரியகுமாரை பற்றி. உடனே அண்ணன் உடனே தமிழா அவர்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோனை பண்ணி விட்டார். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் நம்மள்ட்ட வந்து விளக்கம் கொடுத்தாரு. தம்பி நான் அப்படி பண்ணல தம்பி, சீமானுக்கு எதிராக ஐயா ஏகலைவன்ட்ட வந்து நான் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல தம்பி, நீ வந்து ஒரு பொய் செய்தியை வந்து போட்டுவிட்ட தம்பி, இது வந்து அறமா, இதுதான் வந்து உன்னுடைய ஊடகத்தில் நடத்தக்கூடிய இதா, நானும் உன்னைய மாதிரி தான் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், நீ எல்லாம் என்ன கஷ்டப்பட்ட, உன்னை விட நாங்கள் பல மடங்கு யூடியூப் சேனலை வந்து வளர்க்க கஷ்டப்பட்டோம், நீ ஒரு வளர்ந்து வர தம்பி, நீ வந்து இப்படி ஒரு பொய் செய்தியை வந்து சொல்லலாமா, நான் வந்து ஏகலைவன்ட்ட எங்கே கெஞ்சினேன் அப்படிலாம் நான் கெஞ்சலை தம்பி கெஞ்சலை தம்பி அப்படின்னு அறத்தை மீறி நீ செயல்படுற, அறமே உங்கள்கிட்ட இல்லையா, சிறு அறம் கூட இல்லையா, அந்த அறம் இருந்திருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் பொய் செய்தி வந்து வெளியிடுவீங்களா? நான் வந்து ஐயா ஏகலைவன்ட்ட ஒருபோதும் இந்த அந்த வாட்ஸ்அப் அந்த இது பேசின இதெல்லாம் பாருங்கள், நான் வந்து ஒருபோதும் வந்து ஐயா ஏகலைவன்ட்ட பேசலை, சீமானுக்கு எதிராக வந்து நீங்கள் செயல்படுங்கய்யா அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் வந்து அதில் பேசினார். இன்னும் பல விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து அடுக்கி வந்து வச்சார். அப்போ காசுக்காக தான் இவர் வேலை செய்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை தம்பி காசுக்காகலாம் நான் வேலை செய்ய கிடையாது, அங்கே ப அங்கே என்ன சொல்லி இந்த அதிமுக பேரோவில் தான் அண்ணன் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிற இந்த தகவல்லாம் வச்சு சொல்லியிருந்தோம் இல்லையா. இல்லை தம்பி நம்ம நான் பணமெல்லாம் கிடையாது, நான் ஆல்ரெடி வெல் செட்டில்டு, எனக்கு யூடியூப் சேனலை வச்சு வருமானம்லாம் ஒன்றும் ஹேர் கிடையாது, நான் ஆல்ரெடி வந்து பெரிய பணக்காரன், எங்கள் அப்பா அவங்க அப்பா வந்து ஹெட் மாஸ்டர், அவரே சொன்ன தகவல் தான் பொது வெளியில், அதனால் சொல்ல தப்பு இல்லை. அவங்க அம்மாவும் ஹெட் மாஸ்டராமா. இப்போ இவர் வந்து இங்கிலீஷ் டீச்சர், இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருக்காராம். நல்ல ஹை பெய்டு ஹை பெய்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்லையே ஏதோ ஒன்றுலையோ வாத்தியாராக வந்து இங்கிலீஷ் வாத்தியார்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இங்கிலீஷ் வாத்தியாராக வந்து வேலை செஞ்ச ஒரு தம்பி. பணமும் எனக்கு வந்து முக்கியம் இல்லை, நான் வந்து உட்காந்துக்கிட்டே சாப்பிட்லாம், நான் வந்து வேலை செஞ்சால் சாப்பிட்ணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியம் இல்லை. அது அவர் சொல் அவரே சொல்ல சொன்னார், நீங்கள் பேசுங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்ல சொ அதனால தான் பேசுகிறானே, அப்புறம் ஏன்டா பேசுகிறேன்னு சொல்லி திருப்பி ஃபோன் போட்டுறக்கூடாது. என்னென்னா அவருக்கு வந்து பணங்கள் தேவையில்லையா, அதிமுக பேரோலில் நம்ம வேலை செஞ்சோம், நம்மளுக்கு வந்து தகவலை சொன்னோம் அப்படின்னு இல்லை, நான் அதிமுக பேரோலையும் நான் வந்து வேலை செய்யலை. அதே மாதிரி ஏழை ஒன்றையும் Seeman அவர்களை பற்றி சீமானுக்கு எதிராக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே கிடையாது. நான் இருக்கிறது வந்து எங்கள் ஊரில், அவங்க ஊர் பேர் வேண்டான்னு வைங்களேன், அவங்க ஊரில் வந்து இருக்காங்களாமா. ஆனால் ஏகலைவன் மெட்ராஸில் இருக்கார், நான் மெட்ராஸுக்கு போயே வந்து இருபது நாள் ஆச்சு. அப்போது நீங்கள் சொன்ன தகவல்லாம் தப்பு தம்பி தப்பு தம்பி அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட சொன்னார். அதை வந்து நம்ம திருப்பி நம்ம ஆளுகள்கிட்ட, ஏன்னா நம்ம வீடியோ போட்டு சொன்னோம்னா அதை நம்புற நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டே நாம் தமிழர் கட்சிக்காரன்ட்டே நம்ம வந்து சொல்லணும்ல, இந்த மாதிரி உடல்நலத்தவன் பிரியகுமார் வந்து நம்மளுக்கு போனை போட்டு பேசியிருக்காரு, இந்த பாருங்கள் ஆடியோ கூட வந்து அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத சொல்லணும் இல்லையா. அப்போது நம்ம என்ன சொல்கிறாருன்னா, ஊடகத்தில் அறம் இருக்கணும், நீ பொய் தகவலை வந்து சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணார். இதில் ஐயா ஏகலைவன் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருப்பார். நான் அந்த விஷயத்தில் அந்த வீடியோ போட்டேன், நான் வந்து கவனித்தேன் சொல்லியிருப்பேன். என்னென்னா, அதிமுக கூட சீமான கூட்டணி போல அப்படிங்கிற வன்மத்தில் சில தோழர்கள் மாஞ்சு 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 எழுதுகிறாங்க.
அதே மாதிரி விஜய் விஷயத்தில் விஜய் வந்து விஜயால் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கன்னா விஜய் தான் முதல் குற்றவாளி. அப்போ Seeman அவர்கள் விஜய் தான் சொல்கிறாரு, திமுக வந்து அவர் குற்றம் சொல்லலை, திமுக காவல்துறை வந்து குற்றம் சொல்லலை. ஏன்னா இந்த அரசு வந்து எந்த மாதிரியான ஒரு வேலை பார்க்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுமா? இவங்களை பொறுத்தவரை இந்த பிரியகுமார் போன்றவங்களாம் என்ன அப்படின்னா இந்த விஜய் அப்படிங்கிறவங்கள வந்து அழிக்க பார்க்க திமுக, விஜய் வந்து திமுக அப்படிங்கிற சக்தி வந்து அழிக்க பார்க்க தான், ஒழிக்க பார்க்க தான், வீழ்த்த பார்க்க தான். விஜய்க்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இவங்களை பொறுத்தவரையும் பிரியகுமாரை பொறுத்தவரையும் அந்த நாற்பத்தோரு கொலைக்கும் விஜய்க்கு சம்மந்தம் இல்லை. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு விஜய்க்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா விஜய் வந்து தெளிவாக இருக்காராம், அவர் கரெக்டாக நேரத்துக்கு போயிட்டார். அவர் அவ்வளோ கூட்டம் நிற்கக்குள்ள முன்னாடி ஒரு நாலு ஆறு காரு, நடுவில் இவர் வேணும், பின்னாடி பாஞ்சு காரெலாம் விடலை. போலீஸ் வந்து தடுத்து ஐயா வேணாம் அங்கே போகாதீங்க, போனால் கூட்ட நெரிசல் வரும் அப்படின்னு சொல்லியும் இவர் வந்து கேட்கல அப்படின்னு சொன்னோம்ல, அதெல்லாம் பொய்யா, திமுக தான் எல்லாம் பண்ணிடுச்சுன்னு சொல்லி சொல்லணும், அவ்வளோதான். அப்போ Seeman உண்மையை சொல்லிட்டாரு, நம்ம உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து திமுகவுக்காக செயல்படுறோம், திமுகவுக்கு வந்து ஒத்துக்குறோம் அப்படின்னு சொல்லி இவர் இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுலாம் வைப்பார். நம்ம வந்து அந்த மாதிரி சொல்கிறது இல்லைல்ல, நம்ம உண்மையை தானே சொல்கிறோம், பார்க்குறோம், ஆதாரத்தோடு தானே சொல்கிறோம், விஜய் தான் காரணம்ட்டு. அப்போ என்னென்னா இப்போ Seeman அவர்களை வந்து விஜயோட மோத்திரை கிழிக்கவும் விஜயோட அரசியல் வந்து சுத்தமாக காலியாயிருச்சு. மக்கள் மத்தியில் முன்னாடி நடிகன் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு முன்பு இருந்துச்சு, இருந்தாலும் நடிகன்டா அப்படின்னு சொல்லி பல பேர் பார்க்க வந்தான் பார்த்தீங்களா, இதுக்கு மேலே அவன் கூட பார்க்க மாட்டான் அப்படிங்கிறதான் வந்து ஃபேக்ட்டு. மக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கே சுத்தமாக அத்து போச்சு, இத்து போச்சு இந்த விஷயங்களில். அப்போது இதெல்லாம் வந்து நடக்க உண்மையை நம்ம சொல்லியிருந்தோம், இதான் உண்மை. ஆக்சுவலாக விஜய்க்கு செல்வாக்கு அத்து போச்சு. ஆனால் உடனே தமிழா என்னென்னா சீமானுக்கு செல்வாக்கு வந்து அத்து போச்சு, ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவர் பாட்டில் ஒரு ஓலா ஓலா கதை. இந்த ஓலா ஓலா பாண்டியன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஓலா ஓலா விடுவார், நான் வந்து அங்கே இருந்தேன், திருமாவளவன் இரநூறு நாடுக்கு போனார் அப்படி இப்படின்னு ஓலா கதை விட, அது மாதிரி ஒரு ஓலா கதை சீமானுக்கு செல்வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு. சீமானனை போனார்னா கூட்டம் வந்து அப்படியே கண் மாதிரி வருவான். அதே ஒரு அதிமுக பேரோவில் தானே வேலை செய்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கூட்டம் தானாக வருது, கூட்டிகிட்டு போகிறானுங்க. ஒன்றும் இல்லைங்க, போன வாரம் போன மாதம்னு நினைக்கிறேன், இந்த மாதத்துக்குள்ளே மணப்பாறையில் வந்து இவர் வந்தார் வந்திருந்தார். அப்போது இங்கேருந்து கல்லுப்பட்டி, நடுப்பட்டி, தொப்பநாயக்கம்பட்டி, அதே மாதிரி இன்னும் நாலஞ்சு ஊரில் இருந்து மூணு பஸ்ஸு போகுது. ஒரு லேடிஸ்க்கு எவ்வளோ தெரியுமா, சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், லேடிஸ்க்கு ஐநூறுரூவா, ஆண்களுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா காசை கொடுத்து பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ செல்வாக்கே இல்லாத தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமியும், ரெண்டாவது செல்வாக்கு மக்கள் மத்தியில் இப்போ இழந்துகிட்டு இருக்கு இருக்க செல்வாக்கு. விஜய்க்கு வந்து முன்னாடி திரை கவர்ச்சியில் ஒரு செல்வாக்கு இருந்துச்சு, அது கூட இப்போ இல்லை. ஏன்னா விஜயை பார்த்தா செத்து போயிடுவான், விஜயை பார்க்க போய் நாற்பது பேர் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, நேராக கூட வந்து பார்க்க போகல, இருபது லட்சம் கொடுக்குறேன்னா அது கூட கொடுக்கல, இந்த குடும்பமே பல குடும்பம் அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி விஜய்க்கு ஆல்ரெடி இருக்கிற மாசு செல்வாக்கு குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கே இல்லை. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு இதாகவே மதிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் டைரெக்டாக சொல்லணுன்னா, இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் கல்லுப்பட்டின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அங்கேயெல்லாம் வந்து டிடிவி தினகரனுக்கு வந்து அந்த ஊரே ரெண்டாயிரம் ஓட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த கள்ளர் சமூகம், ஏன்னா டிடிவியும் கள்ளருங்கிறனால தேவரில் வர்றது சரியா. அப்போ எல்லோரும் போட்டாங்க. என்னைய கூட எங்கள் பிடிச்சி கையை பிடிச்சிக்கிட்டான் நம்மாள், தம்பி நீ வந்து போட்டே ஆகணும், என் ஃப்ரெண்டு என் கூட படித்தவன், நீ வந்து போ டிடிவி போட்டே ஆகணும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில். ஆனால் நான் சீமானை தான் போட்டேன்னு வைங்களேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் இப்போ டிடிவி வந்து காணாமல் போயிட்டார். அப்போ டிடிவி மேலே வந்த நம்பிக்கை இப்போ அவங்கெல்லாம் கூட நாத்தாக்கா சைடு தான் வர்றாங்க. இப்போ நான் பரவாயில்ல Seeman எங்களுக்காக பேசுகிறாரு, அவங்கெல்லாம் சாதி மைண்ட் செட்டில் தாங்க இருப்பாங்க, அதை நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லி தான் ஆகணும். அப்போ Seeman அண்ணன் வந்து இப்போ நான் தமிழருக்காக பேசுகிறாரு, இப்போது எங்கள் சாதிக்காமல் பேசுகிறாரு, நாங்கள் போடுறோன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நல்லா அதுலேருந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து இரநூறு முந்நூறு ஓட்டு வந்துருந்துச்சு. ரெண்டாயிரம் ஓட்டில் இரநூறு ஓட்டு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். அப்போது நம்மளுக்கு செல்வாக்கு கூடிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஆனால் அதே இடத்துல எடப்பாடிக்கு வந்து செல்வாக்கு குறையுது. நீங்கள் இதான் புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையும் எடப்பாடியை நான் எடப்பாடி தான் என்னுடைய தலைவர்னு சொல்லி யாருமே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எங்கே வேணால் பாருங்களேன், யாருமே இல்லை, காசு கொடுக்குறாங்க. இப்போ எப்படி வந்து திமுக வந்து காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுதோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டுறாரு அப்படிங்கிறதா உண்மை. அப்போ எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லை, விஜய்க்கு செல்வாக்கு குறையுது, நம்மளுக்கு தான் இருக்க இருக்க செல்வாக்கு வந்து அதிகரிச்சிட்டே போகுது அப்படின்னு சொல்லி வைங்களேன். ஆனால் இதெல்லாம் அண்ணன் வந்து நாத்தாக்க செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி அவர் பாட்டில் அவருக்கு ஏதோ ஓலா கதை விடணும், ஓலா ஓலா மாதிரி ஓலா கதை விட்டுட்டு வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் நம்ம வந்து சொன்னோம்ல அந்த பேரோல் டீமில் வந்து அண்ணன் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி, ஆனால் அதை வந்து நான் வந்து நம்புகிற மாதிரி இல்லை. பேரோல் டீமில் தான் அண்ணன் இருக்காருங்கிறத உண்மை. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஆதாரத்தோட கோயம்புத்தூரில் இருக்க அண்ணன் வந்து அனுப்பிச்சிருந்தார். என்னென்னா யூடியூப்பை பொறுத்தவரை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து செல்வாக்கு இல்லை, அதிமுகவுக்கு வந்து செல்வாக்கு இல்லை. அப்போது அவங்களுக்கு கிடைச்ச ரெண்டு அடிமைகள் யார் அப்படின்னா சவுக்கு சங்கர் ப்ளஸ் வந்து இந்த கிஷோர் கே சாமி. அண்ணன் Saattai Duraimurugan ஏ சொல்லியிருப்பார், இந்த சவுக்கு சங்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள அந்த ஸ்டூடியோ ப்ளஸ் வந்து அந்த காரு போக்குவரத்து எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சத்யன் அப்படிங்கிற நபர், கோவை சத்யன் அப்படிங்கிற நபர் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொன்னார்ல, அதே மாதிரி தான் கிஷோர் கே சாமிக்கும். இப்போ என்னென்னா யூடியூப்பில் வந்து ஆள் கிடையாது. அப்போ கிஷோர் கே சாமி மூலம் வந்து பிரியகுமார் வந்து ஏன் வந்து கிஷோர் கே சாமிகிட்ட போகிறாப்புல, நீ தனியாக சேனல் வச்சுருக்கீங்க, ஏன் கிஷோர் கே சாமிகிட்ட போகிறீங்க அப்படிங்கிறது கேள்வி. அதுக்கெல்லாம் அவர் வந்து ஒல்ட்டி ஒல்ட்டி பதில் சொன்னார். நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஒல்ட்டி ஒல்ட்டி வந்து பதில் சொன்னார். நான் பணக்காரன், காசு இருக்குன்னு. அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அப்போ நாங்கள் தான் ஏழையா, ஆனால் சம்பாதிக்க காசுனா புடம் கூட வாயை திறக்கும் தான் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் அங்கே போய் உட்காந்து வந்து ஒரு ஒன் சைடாக அவங்க வந்து ப்ரீ எலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து எடுப்பாங்க. அதில் அண்ணன் இப்படி உட்காந்துருப்பார். அதாவது எடப்பாடி முப்பதான், அதிமுக வந்து முப்பதான், விஜய் வந்து இருபதான், நாத்தாக்கா நாலும் பார் அப்படியே உட்காந்துருப்பார். என்னென்னா இதான் அந்த பேரோல் டெக்னிக் தான் வந்து நடந்துகிட்டு இருக்குது. பேரோலில் வந்து ஹை ஸ்பீடில் இப்போ வந்து வேலை பார்க்க வேலைக்கு ஆள் எடுத்துக்கப்பட்டவர் தான் மண்டையை கழு பிரியகுமார் மண்டை கிஷோர் கே சாமி கழுவிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மைதான். அப்போது இதான் வந்து அந்த சினாரியோ. அப்போ அந்த சினாரியோவை நம்ம வந்து உடச்சி விட்டோம் இல்லையா, பல உண்மைகளை போட்டு நம்ம விமல் ஊடகத்தில் வந்து உடைக்கிறனால இப்போ என்னடா பண்ணுறது, எடப்பாடியை இமேஜை வந்து இவங்க அடிக்கிறாங்க, அதே மாதிரி விஜயோட இமேஜை வந்து உடைக்கிறாங்க, அப்போ திமுகவுக்கு எதிரியே வந்து நாத்தாக்கா அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த தரப்பாடியார் அப்படிங்கிற எடப்பாடியார் வந்து இப்போது பல பேர்த்த விலைக்கு வாங்கி பேச வைக்கிறாரு. அப்படி விலைக்கு வாங்கப்பட்ட நபர் தான் வந்து பிரியகுமார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அது மட்டும் உறுதி. விலைக்கு வாங்கப்பட்ட இதை சொன்னால் கூட ஃபோன் போட்டு இல்லை தம்பி நான் வந்து பணக்காரன் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட பணம்னா பணம் கூட வாயை திறக்கும்ல அப்படிங்கிறதான் வந்து எனக்கு தெரிஞ்ச உண்மையாக இருக்குது. மக்களை பார்ப்போம் என்ன நடக்குது அடுத்து. அவர் என்ன அது வேறு இது மேலே வீடியோ போட மாட்டேன்ட்டு இருக்காராம். போட மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானுக்கு செல்வாக்கெல்லாம் எங்கள் அண்ணன் ஜெபக்குமார் வந்து சொல்லிட்டாருனார் இல்லையா, அதே ஜெபக்குமார் வந்து Seeman அவர்களை பற்றின பேசிய வீடியோ வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி அடுத்த காணொலியில் வந்து பார்க்கலாம். இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.